அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்டா, சிங்கிரால் இருக்குல்ல, சிங்கிரால் இது நேற்று நம்ம வலையில் வந்த இறால். வந்த இறால்னா எப்படின்னா இது வந்து தோக்காங்க. இந்த இறால் தோக்காண்டா இந்த இதெல்லாம் அமுங்கும். அமுங்குனா இது தோக்கா. இது வித்தண்டா நம்மளுக்கு அந்தளவு விலை போகாது. வீடியோ எடுக்கிறது வந்து அக்ஷயா தான் எடுத்துகிட்டு இருக்கா. அதனால தான் நான் எந்திரிச்சு வந்திருக்கேன். நீ பாப்பா எல்லாருமே கடற்கரைக்கு வந்திருக்கோமா. இன்றைக்கி எல்லாருமே சேர்ந்து இதை வச்சு, நான் அம்மா வரல, அம்மா அம்மா வீட்டில் இருந்துட்டா.
அம்மா வரல. ஆனா
இது வந்து தீயில வந்து வெறுமான சுட்டு திங்க போகிறோம். சிங்கிரால மேக்ஸிமம் யாரும் சுட்டு திங்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் தீயில போட்டு சுட்டு திங்க போகிறோம். இது நல்ல சைஸு. இதே இந்த சிங்கிரால் மட்டும் நல்ல இறாலாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குறைஞ்சது நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபா முடி போகும். இது தோக்கானால நம்மளுக்கு விலை ரொம்ப கம்மியாக போகும். விற்கிறதுக்கு பதிலாக நம்ம பிள்ளைகளுக்கு வந்து ஏதாச்சும் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு தோணுச்சு. நான் பொறிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். சரி வதக்கலாம்னு நினச்சேன். ஆனால் வதக்க டைம் இல்லை. இவ்வளோ எல்லாத்தையும் கடைக்காரி கூட்டு வந்தேன்னா சரி ஓகே அப்போ சுட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு நம்ம பேப்பர் இருக்குல்ல, இந்த பேப்பரை சுற்றி தான் வைக்க போகிறேன். ஃபாயில் பேப்பரை.
அது வெறும் பேப்பராடி வெறும் வண்டில வெறும்
என்ன பாப்பா, வெறுமனை பண்ணால் கருகும் பாப்பா, அதனால தான் வெறுமனை பண்ணலை,
கருகாது. வெறும் இதெல்லாம் கருகு.
கருகிரும். ஆனால் இதில் வந்து நான் மசாலா பொடி எதுவுமே சேர்க்கலை. நான் அப்படியே தண்ணிக்குள்ளேருந்து எடுத்தேன். எடுத்து அப்படியே தான் சுட போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
எப்படி
நீ மீன் தின்றுக்கில்ல, வெறும் மீனை சுட்டு திண்டோம்ல அதே மாதிரி தான் இருக்கும் இதுவும்.
அப்புறம் எப்படி சதையை பிச்சு தந்தீங்க?
அது சதையை பிச்சு தந்துடும் அப்பா. அவ்வளோதாங்க. ஒரு சிங்கரால் அப்படியே போட்டு மூடிட்டேன். இனிமேல் நம்ம தீக்கில் போட்டுருவோம். தீயை பற்ற வச்சுக்கிறோம். வாங்க போகலாம். ம் வாங்க வாங்க எந்திரிங்க.
குட்டி வா.
அக்ஷயா அக்ஷயா தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா அதான் அப்படி இருக்கா. இவளுக்கு இங்கே ஊரில் செம வெயில் அடிக்குங்க. அதான் கொடையும் கொண்டு வந்தாச்சு. இவளெல்லாம் கொடையோடு இருக்கட்டும்ட்டு நான் வந்து ஆல்ரெடி வந்து நான் முள்ளெல்லாம் பிடுங்கி போட்டுருக்கேன். முள்ளுண்டா உமிரி இருக்குல்ல, அந்த உமிரியை தான் பிடுங்கி போட்டிருக்கேன். நம்ம போட்டு எல்லா போட்டுமே இன்றைக்கி வந்து கடலுக்கு போயிருக்கு. ரெகுலராக வரிசையாக போயிருக்காங்க. போட்லேயும் என்ன மீன் வருதுன்னு பார்த்துடலாம். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரில, பார்ப்போம். அப்படியாங்க அக்ஷயா, அப்படியே வீடியோ எடுங்க.
எப்பா இது ஒரே ஓட்டையா கிடக்கு, நண்டா கிடக்கு.
என்னம்மா? ஆமாம், நண்டு கிடக்கும். ம்
தண்ணி சுத்திக்கலாம்.
வெயில் செம வெயிலுங்க, கொளுத்துது வச்சு பயங்கரமாக கொளுத்துது. காற்றுங்கிட்டு தான் இருக்கு.
அம்மா ஒரு பட்டர்ஃப்ளை, ரெண்டு பட்டர்ஃப்ளை
தீயை பற்ற வச்சுட்டு நான் போட்டில் மேலே போட்ட வேண்டியதான். சிங்கிரால நாங்களே மொத மொதல் சுட்டு திங்க போகிறோம். மேக்ஸிமம் சிங்கிரால வந்து சுட்டு திங்க மாட்டோம். ஏன்டா இது வந்து நல்ல விலைக்கு போகுமா, அதனால் சுடவே மாட்டோம்.
சுடுதுல காலு கால் சுடுது.
சுடுதா? அப்படியா? அந்தளவா சுடுது உனக்கு?
ஆமா, மண் அவ்வளோ சுடுது.
அவ்வளோதான், தீ பிடிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. நம்ம இதை தூக்கி போட்டு விட்ருவோம். அப்படியே போட்டால் அது பாட்டில் வெந்துட்டுருக்கும்.
நம்ம இதை விளையாட வேண்டியதானே.
எப்படி புகையாக கிளம்புது நோட்டு பாருங்க. வாங்க நான் அப்படியே காமிக்க. தீ பிடிச்சிட்ருக்கா. என்ன ஒன்று இதுக்கு வந்து நம்ம இந்த சாஸு அப்படி ஏதாச்சும் ஒன்று ஊற்றி தின்னா நல்லாயிருக்கும், சூப்பராகவே இருக்கும். ஆனால் நம்மள்ட்ட சாஸ் எதுவுமே இல்லை. ஐயோ தீ அமருது, காற்று இல்லாதனால அப்படியே அமருது. நம்ம மறுபடியும் ஏதாச்சும் இல்லை பிடிக்க பிடிக்க பொறுமையாக பிடிக்க உள்ளே பிடிச்சிட்டு தான் இருக்கு. ஆடி காற்று அமைதியாக இருக்கா, அவிஞ்சிரும். இந்த டைம்லாம் கடலில் வந்து ஐயா அம்மா ஆத்தான்னு நம்ம கத்த வேண்டியதான், அவ்வளோத்துக்குள்ளே வெக்கையாக இருக்கும். ரொம்ப பேர் நினச்சிருவாங்க கடல் மேலே கடலில் வந்து வெயிலே இருக்காது அப்படின்ட்டு. ஆனால் இருக்கிறதுலையே கரையை விட கடலில் தாங்க பயங்கரமான வெயில் இருக்கும். நம்ம வாழ்க்கையவே வெறுத்துருவோம். நான் அடுத்த வீடியோவில் பாருங்கள், கடலில் வந்து நாங்கள் என்ன பாடு போடுறோங்கிறத நான் காமிக்கேன். பயங்கரமாக இருக்கும். தீ நல்லா கப கப கபன்னு பிடிச்சிட்டு இருக்கு. சீக்கிரமே வெந்துடும் சிங்கிராள். இங்கே பாருங்க எப்படி புகையா அது பாட்டில் நேராக கிளம்பி போகுது. இது வந்து நான் உமிரியை தான் எடுத்து தீயே வச்சுருக்கேன், அதனால் பொறுமையாக இருக்கும். மீனும் கிடக்கு, மீனும் எடுத்து போட்டுடலாம். இவளுகளுக்கு சுட்டு கொடுத்தா மீன் வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால் நல்லா சாப்பிடுவாளுக்கு. மூணு பேருமே நல்லா சாப்பிடுவாளுக்கு. அடுத்த ஒரு குமியில் எடுத்து உள்ளே போட்டுட்டேன். நல்லா பிடிச்சிட்டு இருக்கு கப்ப கப்ப கப்பன்னு. இந்த வெக்கைக்கு அதுக்கும் நிற்க முடியல, பக்கத்துலேயே போக முடியல நம்மளால், அப்படி இருக்குது, பயங்கரமாக இருக்கான். சரி அடுத்து இன்னும் உமிரி கிடக்காதையும் போட்டு விட்ருவோம் சரசரண்டு. இந்த டைம்லாம் நீங்கள் கடலில் வந்து குளிக்கணும்டா தயவு செய்து தவிர்த்தரலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம் எங்கள் ஏரியா கடலில் வந்து ச நாலு முக்கு சொறி இருக்குல்ல, ஜெல்லி பீஸ் இருக்குல்ல, அது அதிகமாகவே கிடக்கு. அதனால் நீங்கள் குளிக்கிறது யாராச்சும் வந்தீங்கன்னா தயவு செய்து பார்த்து குளிங்க. இல்லைன்னா நீங்கள் குளிக்கிறதே விட்டுருங்க. நீங்கள் இன்னொரு நாள் இந்த ஜெல்லி பீஸ்லாம் ஓஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிங்க, அப்போ தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நாங்களே கடலுக்குள்ளே இறங்குறதுக்கு வந்து ரொம்ப பயப்படுவோம். இந்த நாலு முக்கு சோறிலாம் கிடச்சுன்னா அது நெஞ்சில் பட்டுச்சுன்னு நமக்கு உயிரே போயிடும், அந்தளவு இருக்கும். இப்போ ஓரளவு வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கலர்லாம் மாறிட்டு சிங்கிராலோட கலரு நல்லா நல்லா தீ போட்டுருக்கு. நான் குளிச்சுட்டேன், அவ்வளோ வேர்த்து ஓடுது எனக்கு, பயங்கரமாக வேர்த்து ஓடுது. தீ நல்லா ஓஞ்சிட்டு நம்ம போடும்போது ஒரு கலராக இருக்குங்க. இப்போ எடுக்கும்போது அந்த கலரை பாருங்களேன் எப்படி இருக்கும் நான் காமிக்கேன்.
அப்ப காஞ்சு விடுதுவா.
சுடுதாக்குமா? அப்பா சேர் போட்டுக்கிறியா?
என்ன இது மாதிரி வச்சு
எப்படி இருக்குன்னு அந்த தண்ணி ஓடி வந்தது வெளியே இருக்குது.
இது அவ்வளோ காஞ்சிட்டு
வாங்க எடுத்துகிட்டு அப்படியே கடற்கரை பக்கம் போயிடலாம்.
அப்புறம்
அப்பாடா, நல்ல ஒரு குழியில் போட்டுட்டு வேர்வையில் குளிச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ சதையை பிச்சு எடுத்துருவோம்.
அதே கலர் தான் இருக்கு.
யா, அது க்ரீன் கலரில் இருந்துச்சுல, இப்போ என்ன கலரில் இருக்குது? இது என்ன கலரு?
மறந்துட்டேன். ஆரஞ்சு.
ஆரஞ்சு கலர் ஆயிட்டா?
ஆரஞ்சும் ஒயிட்டும்.
ஆ எஸ். எப்படி இருக்குன்னு பாருங்க சிங்கிராள். அது எவ்வளோ பெரிய சிங்கிராளை சுட்டிருக்கேன் தெரியுமா? மிகப்பெரிய சிங்கிராள்.
புதுசுல
சுடுமாப்பா. ஆ
மாமியெல்லாம் போட்டுறாதீங்க.
நீனா எடுக்கிற, நான் தான் எடுக்கிறேன். நான் தான் பயப்படணும். ஐயோ பயங்கரமாக இருக்கு பாருங்க. கையை வைக்க முடியல, அவ்வளோ சூடாக இருக்குது. திருப்பி கூட காமிக்க முடியலங்க என்னால். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நம்ம பார்க்கும்போது ஒரு கலராக இருந்துச்சு, இப்போ ஒரு கலராக இருக்கா? இப்படி கலரை பார்த்தீங்களா மாறிட்டா, சுத்தம் மாறிட்டா. ஆனால் மீன் க நல்லா வெந்துட்டு.
ஆரஞ்சும் ஒயிட்டும் அது பிளாக்கும்
ஆ வேறு பிளாக்குமா? சரி சரி.
ரெட்டும்.
ரெட்டா? கத்தியை வச்சு வெட்டி எடுத்துருவோம். ஆறு இருக்கும்னு நினைக்கேன். ஆறுச்சா இல்லையான்னு தெரில. சதையை மட்டும் தான் இப்போ எடுக்க போகிறோம் நம்ம. எப்படி இருக்குன்னு பாருங்க சதை, சூப்பராக இருக்குது.
பாரு
சிங்கிராள். இதை நான் வந்து நம்ம இந்த கிரேவி இப்படிலாம் வச்சு தின்றா சூப்பராகவே இருக்கும். இது
தோண்டாது திடீர்னு திடீர்னு ஏதாவது விழுந்துருக்கு.
சரி, எடுத்துட வேண்டியதான். என்ன பாப்பா இப்போ இப்போ என்ன கலரில் இருக்குது உள்ள?
ஒயிட்டு.
ஆ yes correct. சரி குட்டி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா.
வாவ், எனக்கு பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடித்தது.
அச்சா, வர்ஷாவுக்கு பிடிக்குமா? உனக்கும் பிடிக்குமா? ஓகே வாங்க தின்றலாம்.
எப்போ எனக்கு உன்னோட பிடிக்கும், அதனால எனக்கு தான் இது பிடிக்கும்.
என்னம்மா?
சரியா?
ம்
ஆ நானும் சொல்லுங்க.
ம்
ஆஹா, உனக்கு கிடையாது.
நல்லாவே இருக்கும். கொஞ்சம் மாவு மாதிரியே இருக்கும் தான்.
ஆ எனக்கு கொஞ்சம் எனக்கு
ஆளு கொஞ்சம்
ஆளு கொஞ்சம் டக்கு கடி சாப்பிட்டு நல்லா இருக்கா?
இரு, இந்த இதை எடுத்துறேன், இதை எடுத்துறேன். நல்லா இருக்கா பாப்பா?
ம், நல்லாருக்கும்.
எப்படி இருக்கு? இது வந்து வெறுமனே மாவு மாதிரியே தான் இருக்கும். சூப்பராக இருக்குது. வெறுமனே நம்மளுக்கு உப்பு உப்பு எல்லாமே இதுலேயே இருக்கிறனால அடியே எடுக்கேன். இது வந்து குடல், அந்த வயிற்று பகுதியில் இறாலில் ஒரு குடல் இருக்குமா, அந்த குடல் இது பீஸ் பீஸாக எடுத்து கொடுங்க. அச்சாக்கு கொடுக்க பார்த்தியா? ச
அச்சா,
அதான் அந்த வருஷாக்கா கொடுத்துட்டால. ம்
நல்லா இருக்கா?
கொஞ்சம் சதையை பிச்சு எடுத்துரும்.
இல்ல எல்லாம் மஞ்சள் கலர்ல இருக்கு.
ம்
அது என்னது? தாங்க தண்ணியா இருக்கு.
இது அதோட குடல் இரு
இப்ப அதுல என்னது?
தள்ளிக்க. அது இந்த இந்த இறால் வந்து தோக்கா இறால்னு சொல்லுவோம்ல, அதனால அப்படி தண்ணியாக இருக்கு.
ம்
வாவ், அவ்வளோதாங்க, மண்டையை முடிச்சாச்சு. இது மட்டும் தான் இந்த மீனோட சதையே, வேறு எதுவுமே கிடையாது இதில். இப்படி சட்டையை உரிச்ச மாதிரி உரிச்சாச்சு பார்த்தீங்களா?
இவ்வளோ சதை இருக்கு,
ஆமாம், பெரிய இறால்ல பாப்பா இது, அதனால் இவ்வளோ சதை இருக்கு.
எப்படி திங்க?
எல்லாத்தையும் திங்கணும், நம்ம தான் திங்கணும்.
இன்னும் கைய வச்சு திங்கணுமா வாய் வச்சு திங்கணுமா?
இப்படிலாம் கேட்டேன்,
ரெண்டு வச்சு திங்கணும் சரியா?
கையை வச்சு யூஸ் பண்ணி வாயை வச்சு திங்கணும். ஓகே,
ஓகே சொல்லு, ஓகேவா?
சூப்பராக வந்துட்டு பாருங்க சதை. இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து தின்றுவோம். நாங்கள் இனிமேல் திங்கிறது தான்.
அப்ப இதெல்லாம் சதை இல்லைல்ல.
மொத மொத எங்களுக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லாதனால வருஷம் எடுத்துகிட்டு இருக்கேன், அதனால் பக்கத்தில் காமிக்க முடியல. அவள் வந்து புதுசு cameraman.
வச்ச வச்சியா
Akshaya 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 sorry sorry sorry. என்னப்பா திரு அப்பா வெட்டி வெட்டி தரேன்னா.
தாங்க
நல்ல பெரிய சதைங்க, எவ்வளோ பெரிய சதையாக இருக்குது பார்த்தீங்களா?
எனக்கு
இந்தா தரேன்.
போதும் போதும் போதும்.
இறால் வந்து நம்ம நண்டு சதை இந்த சதைலாம் இருக்கும்ல, அதே மாதிரி தான் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த முழு சதையும் என்னால் திங்க முடியாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோ சதை இருக்குது இதில். ம் நாங்கள் ஆள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னப்பா எல்லாரும் பாய் சொல்லிடுங்க. நாங்கள் இதெல்லாம் தின்றுட்டு அப்படி கடை குளிச்சுட்டு அப்படி வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். பாய்.
ஆனா அந்த அலையில நான் பெரிய அலையா வருது, என்னை தூக்கிதான் போகணும்.
ஆ தூக்கிட்டு வரேங்கண்ணா.
வாங்க.
ம்
அம்மா அந்த அலை.
இந்த இதில் வந்து மண்டை மட்டும் கழிவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க இதில், அதை விட நல்லாவே இருக்கும். ஓகே பாய்.